இந்த சிற்பம் வந்து தீர்த்தங்கரர் சிற்பம். ஆனால் இது வந்து முக்குடை நாதர் சொல்லுவாங்க. ஒன்று, ரெண்டு, மூணு. இது வந்து மூன்று குடைகள் கொண்டது. நம்ம இந்து மதத்தில் பார்த்தோம்னா சைவ மதத்துலேயும் சரி, வைணவ மதத்துலேயும் சரி, குடை வந்து உபயோகப்படுத்திருப்பாங்க சாமிக்கு. இப்போ நல்லா கவனிச்சோம் அப்படின்னா அது சைவம், வைணவம். சைவம் சைவ சமய பிரிவை சார்ந்தவர்கள் வந்து சிவனுக்கு வந்து கொடை பிடிச்சிட்டு வரக்கூடிய வருவாங்க. ஊர்வலம் போகும்போதும் கொடை பிடிப்பாங்க. அதாவது வைணவ மதத்தில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா திருப்பதி கொடைன்னு சொல்லி ஒரு கொடையை வந்து நம்ம வந்து எடுத்துகிட்டு போவோம். அந்த கொடையை வந்து உற்சவ மூர்த்தியாகவே அவங்க அதை கும்பிடுவாங்க. பொதுவாகவே வந்து திருவிழா ஊர்வலங்கள் அப்படின்னும் போது கர்ப்ப கிரகத்தில் இருக்கக்கூடிய உற்சவ மூர்த்தியை தான் வெளியில் கொண்டு வருவாங்க. ஆனால் திருப்பதியில் வந்து அந்த குடையவே உற்சவ மூர்த்தியாக வெளியில் கொண்டு வந்து அந்த திருப்பதி கொடையவே எல்லாம் கும்பிட்றாங்க அப்படின்னா இந்த பழக்கம் எதுல இருந்து வந்தது அப்படின்னா சமண மதத்துல இருந்து வந்தது. மூணு குடை இருக்கும். ஆக்சுவலாக ஒரு குடை இருந்தது அப்படின்னா இப்போ ஊரில் கிராமத்துலலாம் போனாங்கன்னா பெரியவங்களுக்கு வந்து கொடை பிடிச்சிட்டு போவாங்க. நாட்டாமைங்க கொடை பிடிச்சிட்டு போவாங்க. பெரிய பெரிய ஆட்களுக்கெல்லாம் கொடை பிடிப்பாங்க. இன்னொருத்தர் வந்து அவருக்கு வந்து கொடை பிடிப்பாங்க. அப்போ என்னன்னா இவர் ஊரில் பெரியவர்ன்றது இந்த உலகத்துக்கு காட்டுறதுக்காக கொடை பிடிப்பாங்க. இதே வந்து ஒரு கொடை இருந்தால் ஊரில் வந்து பெரியவர், உயர்ந்தவர் அது மாதிரி சொல்கிறதுக்கான. அப்போது எல்லாரை விட உயர்ந்தவர்கள், பிறவி பெருங்கடலை கடந்தவர்கள் அப்படின்னா தீர்த்தங்கரர்கள். அப்போது அவங்களுக்கு வந்து மூணு கொடை வைக்கிறாங்க. அதனால தான் இத்தகைய ஆட்களை வந்து முக்குடை நாதர் சொல்கிறாங்க. ஸோ இந்த குடை பிடிக்கும் பழக்கம் வந்து சமண மதத்தில் இருந்து தான் தமிழர்களுடைய வாழ்வியல் பழக்கமாக மாறி கடவுளை வணங்கும் பழக்கமாக மாறி இன்று கடவுள்களுக்கு குடை வைக்கும் பழக்கமும் வந்திருக்கிறது என்றால் அது சமண மதத்திலிருந்து வந்திருக்குதுன்றதை வந்து நாம் தெரிந்து கொள்ளலாம்.